Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக மீல் மேக்கர் கட்லட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரத்தில் நம்ம மீல் மேக்கர் ஊற வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்தாச்சுங்க. தேவையான அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் சுட்டு இருந்தால் போதும். கை வச்சு பார்ப்போம், அந்த அளவுக்கு சுட்டு இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம மீல் மேக்கர் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அந்த கப்பால் ஒரு கப் அளவு நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அந்த சுட தண்ணியில் போட்டுடலாம். சுட தண்ணியில் போட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுடலாங்க. கிண்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம், நல்லா ஊறி இருக்கும். இங்கே பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். நான் ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான். இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஊறுச்சு இல்லைங்களா, அதை நம்ம புழிஞ்சி மிக்சிங் பவுலில் போட்டுக்கலாம் மீல் மேக்கரை. பாருங்கள், நான் எல்லாத்தையுமே போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. நைஸாக நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே பிடிச்சா அப்படியே பிடிக்கிற மாரி வரணுங்க. அவ்வளோதான். நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுக்கலாம். மிக்சிங் பவுலில் நான் கொட்டி வச்சுட்டேன் பாருங்கள். அரைச்சிட்டு வந்து பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ அது கூட கரம் மசாலா 1 டீஸ்பூன், காரத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகா 1, கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு கொத்து கொத்தமல்லி, வெங்காயம் 2 பொடியாக நறுக்கியது. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், நான் எப்படி பிசைகிறேன் பாருங்கள். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே அழகாக பிசைஞ்சி ஈவனாக வச்சுக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த அளவில் சின்னதாக ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம கட்லட் ஷேப்புக்கு, நான் ரவுண்ட் ஷேப்புக்கு செய்ய போகிறேங்க, ரவுண்டாக. அதனால் ஒரு பால்ஸ் மாரி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை அப்படியே ஷேப்பாக கொண்டுட்டு வரணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் செய்கிற மாரி செய்யுங்க. எவ்வளோ சூப்பராக ஷேப்பாக ரவுண்ட் ஷேப்பாக வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம்.
நான் தட்டில் எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். அவ்வளோதான். இதே போல் நம்ம எல்லாத்தையுமே இருக்கிற மாவில் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நான் எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாரி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வானல் வந்து அடுப்பில் வச்சுட்டேங்க. அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெயும் வந்து நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ ப்ரெட் கிராம்ஸில் நம்ம இப்போ செஞ்ச கட்லெட்டை அதில் நல்லா கோட்டிங் போட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா இப்போ ஒன்று ஒன்றா நம்ம செஞ்சதை போட்டுக்கலாங்க. அதே போல் மறுபடியும் நம்ம கோட்டிங் கொடுத்துட்டு ப்ரெட் கிராம்ஸில் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையுமே இதே போல் ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் போட்டுட்டேன். நல்லா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் மறுபக்கமும் இதே போல் நம்ம திருப்பி போடணும். பாருங்கள், நான் திருப்பி போடுறேன் பாருங்கள். நம்ம நல்லா திருப்பி போட்டு இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ வந்து மறுபடியும் எண்ணெயில் எல்லாம் வேகுது இல்லைங்களா, அதையும் நம்ம எடுத்து தட்டில் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கட்லட் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறோம் பாருங்கள். சூப்பராக நம்ம கட்லெட்டு நல்லா தயாராகிடுச்சு. இதே இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரன்ச்சாகவும் இருக்குங்க. இதே போல் நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.